நண்பர்களே, கர்நாடகத்திலே காங்கிரஸ் கட்சி ஆட்சி நடத்தி வருகிறது. அவர்கள் செய்திருக்கின்ற பாவச் செயல் என்ன? உங்களுக்கு அதிர்ச்சியே ஏற்படும். இப்போது நீங்களே சொல்லுங்கள், உங்கள் கிராமத்தில் ஒரு நாள் ஒருவர் வந்து உங்களிடம் சொல்லுகிறார், இப்போது இந்த கிராமத்திலே அனைவரும் இனி இந்த மாதிரி இல்லை, வேறாகி விட்டார்கள் என்று. இது உங்களுக்கு சம்மதமா? காங்கிரஸ் அரசாங்கம் கர்நாடகத்திலே எத்தனை முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்களோ, உயர்மட்டமாக இருக்கலாம், செல்வர்களாக இருக்கலாம், வியாபாரிகளாக இருக்கலாம், தொழிலதிபராக இருக்கலாம், நீதிபதியாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் முஸ்லிமாக இருந்தால் மட்டும் போதும். அவர்கள் முஸ்லிமாக இருந்தால் இவர்கள் இரவோடு இரவாக ஒரு காகிதத்தில் எழுதி கையொப்பமிட்டு அவர்கள் அனைவரையும் ஓபிசி என்று அறிவித்து விட்டார்கள். இவர்களை ஓபிசி என்று அறிவித்த பிறகு பெரிய புயல் வெடித்து கிளம்பியது. அதாவது அங்கே காங்கிரஸ் ஆனது கல்வி மற்றும் அரசு வேலைகளிலே முதலில் யாருக்கு ஓபிசி இடஒதுக்கீட்டின்படி கிடைத்து வந்ததோ அந்த ஓபிசி சமூகத்தில் இத்தனை பேரையும் நுழைத்ததால் ஓபிசி சமூகத்துக்கு கிடைத்து வந்த இடஒதுக்கீட்டை அவர்களிடமிருந்து பறித்து விட்டார்கள், திருட்டுத்தனமாக பறித்து விட்டார்கள். மேலும் எந்த முஸ்லிம்களை புதிய ஓபிசியாக ஆக்கினார்களோ, சட்டவிரோதமாக ஏற்படுத்தினார்களோ, அரசியல் சட்டத்திற்கு புறம்பாக ஏற்படுத்தினார்களோ, பாபா சாஹேப் ஆம்பேட்கரின் உணர்வுகளுக்கு விரோதமாக ஏற்படுத்தினார்களோ, அந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஓபிசிக்கு கிடைத்து வந்ததை அதை களவாடி கொடுத்து விட்டார்கள். உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும், தேசத்தின் அரசியல் சட்டம் உருவான வேளையிலே மாதக்கணக்கில் ஆழமான கருத்தாய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன, விவாதங்கள் நடந்தன. தேசத்தின் மதிப்புமிக்க சான்றோர்கள் இதன் மீது விவாதங்கள் புரிந்தார்கள். பாபா சாஹேப் ஆம்பேட்கர் அவர்கள் இந்த விவாதங்களின் அடிப்படையில் அரசியல் சட்டத்தை அமைத்துக் கொடுத்தார். அனைவரும் நன்கு ஆய்ந்து புரிந்து ஒரு முடிவை மேற்கொண்டார்கள். நம் தேசத்தின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டிற்காக தேசத்தின் அரசியல் சட்டம் எந்த ஒரு காரணத்திற்காகவும் மதத்தின் அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை அளிக்காது என்றார்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் கூறினார், மதத்தின் பெயரால் இடஒதுக்கீட்டை கொடுக்க முடியாது என்றார். ஆகையினால்தான் காங்கிரசார் ஏமாற்று வேலையில் இறங்கினார்கள். பின்வாசல் வழியாக கொடுத்தார்கள். பாபா சாஹேப் அம்பேத்கருடைய முதுகினிலே கத்தியால் குத்தி விட்டார்கள். ஆனால் வாக்கு வங்கி மற்றும் திருப்திப்படுத்தலில் மூழ்கி இருக்கும் காங்கிரஸ் கர்நாடகத்தின் இதே மாதிரியை நாடு முழுவதிலும் அமல்படுத்த விரும்புகின்றது.